ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மேஷ ராசி நேயர்களே, மார்ச் 29ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியில இருந்து எந்த டிவியில் ராசி பலன் சொன்னாலும் எந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிடுச்சு. அடுத்த 2.5 வருஷங்கள் விரயச்சனி காலம், பணம் விரயமாகும், இது மாதிரியான செய்திகள் தான் ஓடிட்டு இருக்குங்க. ஆனால் மேஷ ராசிக்கு விரயச்சனி காலத்திலையும் இதுக்கு முன்னாடி வந்த வருமானத்தை விட அதிகமான வருமானம் வரும். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. பொதுவான இந்த ஏழரை சனி விரயச்சனி எல்லாம் விட்டுடுவோம், மேஷ ராசிக்கு மட்டும் வருவோம். மேஷ ராசிக்கு சனி யார், எப்படிப்பட்டவர்? மேஷ ராசிக்கு சனி தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டுக்கும் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அவர் 12ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டாரே, 12ஆம் வீடு விரயஸ்தானமாச்சே, அப்போ தொழில் விரயமாகுமா அப்படின்னு தானே உடனே நினைக்க தோணும். ஆனால் அதுதான் இல்லைங்க. நம்ம முன்னாடி என்ன சொன்னோம், மேஷ ராசியை மட்டும் எடுத்துக்கலாம், சனி விஷயத்துக்கு இப்போதைக்கு போக வேண்டாம், அப்புறம் பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் இருக்கிற 12 ராசிகளையும் அந்தந்த ராசிகளுடைய தன்மையை வச்சு வகைப்படுத்துகிறப்போ சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு 3 வகையாக பிரிக்கலாம். இதில் மேஷம் சரராசி வகையைச் சேர்ந்ததுங்க. சரராசிகளுக்கு பாதகஸ்தானம் 11ஆம் வீடு, பாதகஸ்தான அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதி தாங்க. அப்போ மேஷ ராசிக்கு சனிதான் பாதகஸ்தான அதிபதியா வருவார். பாதகஸ்தான அதிபதியுடைய வேலை என்னன்னா ராசிக்கு கெடுதலை செய்கிறது. மேஷ ராசிக்கு சனி பாதகாதிபதியா வர்றதாலையும் கூடவே மேஷ ராசி அதிபதி செவ்வாயுடைய பகைவரா சனி இருக்கிறதாலையும் தான் சனி 10, 11ஆம் ஆதிபத்தியம் பெற்றும் கூட மேஷ ராசிக்கு கடும் பாவராகிறாருங்க. அப்ப பாதகாதிபதி ராசிக்கு 12ஆம் வீட்டுல மறையிறது நல்லதா கெட்டதா? ஆப்வியஸா நல்லது தாங்க. ஏன்னா கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற கான்செப்ட்ல பாதகாதிபதி கெடுகிறார். மேஷ ராசிக்கு பாதகங்களை செய்யும் சக்தியை சிறிது இழக்கிறார் சனி. இது ஒரு பாயிண்ட். இதனால எப்படி சார் பணம் வரும்னு சொல்றீங்க? அடுத்த பாயிண்ட்டுக்கு வரலாம். மேஷ ராசிக்கு பணத்தை கொடுப்பவர் யாரு? தனஸ்தானாதிபதியா 2ஆம் வீட்டுக்குரியவரான சுக்கிரன் தான். அவருடைய பேச்சுக்கே நம்ம போக வேண்டாம். 2ஆம் வீடான ரிஷபம், அதாவது தனஸ்தானத்தை மட்டும் எடுத்துக்கலாம். மேஷ ராசிக்கு கும்பம் 11ஆம் வீடா வரும். அதே மாதிரி மேஷ ராசிக்கு 2ஆம் வீடான ரிஷபத்துக்கு 11ஆம் வீடா, அதாவது லாபஸ்தானமா மீன ராசி வரும். 2025 சனிப்பெயர்ச்சியில சனி எங்க வர்றாரு? மீனத்துக்குள்ளதான் வர்றாரு. அவ்வளவுதாங்க. உங்க தனஸ்தானத்துக்கு லாபத்துல சனி வருவார். எல்லா ராசிக்கும் விரயச்சனி வரும்போது பணம் அதிகம் வரும், செலவும் அதிகம் நடக்கும். அதுக்கு காரணம் தனஸ்தானத்துக்கு லாபஸ்தானமான ராசியின் விரயஸ்தானத்துக்கு சனி வர்றதுதான். கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்குங்களா? தெளிவா சொல்றேன். மேஷ ராசிக்கு 2ஆம் வீடு பண வரவுக்கான வீடு. அந்த வீட்டில் இருந்து என்னன்னா சனி இப்போ எங்கே இருக்காரு? 11ஆம் வீட்டில் இருப்பார். அப்போ தனஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால தன லாபம் ஏற்படும். இதுதாங்க விஷயம். ஓகே சார், எல்லாம் புரியுது. ஆனால் சனி அந்த வீட்டில் இருந்தா எப்படி சார் பணம் வரும்? சனி தான் எல்லாத்தையும் கெடுப்பாரே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இவ்வளவு நேரம் மேஷராசியை பற்றி மட்டும்தான் பேசணும். இப்போதான் நம்ம சனியை பற்றி பேச போகிறோம். சனி ஒரு முழுமையான பாவகிரகம். ஜோதிடத்தில் எந்த ஒரு பாவகிரகத்துக்கும் ஏற்ற வீடுன்னு பார்த்தோம்னா உபஜயஸ்தானமான 3, 6, 11ஆம் வீடுகள் தான். அப்போ சனி எந்த ராசியில இருக்காரோ அந்த ராசி எந்த ஸ்தானத்துக்கு 3, 6, 11ஆம் வீடா வருதோ அந்த ஸ்தானம் அபிவிருத்தி அடையுங்க. அந்த ஸ்தானத்துக்கு நன்மைன்னு அர்த்தம். மேஷ ராசியுடைய 2ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் சனி வர்றதால மேஷ ராசியுடைய தனஸ்தானம் அபிவிருத்தி அடையும். புரியலைன்னா இன்னொரு உதாரணம் எடுத்துக்குவோம். விருச்சிக ராசியை எடுத்துக்கலாம். விருச்சிக ராசிக்கு ரிஷப ராசி 7ஆம் வீடு. சனி 7ஆம் வீட்டுக்கு 11ல இருக்கிறதால விருச்சிகத்துக்கு 7ஆம் வீடு அபிவிருத்தி அடையும். திருமணம், நண்பர்கள், கூட்டுத் தொழில், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் அபிவிருத்தி அடையுங்க. இதுதான் கான்செப்ட். இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு பார்த்தா மேஷ ராசிக்கு விரயச்சனி தன லாபத்தை கொடுக்கும். விரயமாகணும்னா பணம் கையில இருக்கணும் இல்லைங்க. கையில பணத்தை கொடுத்து தான் சனி விரயம் செய்ய வைப்பாரு. அந்த விரயத்தை சுப விரயமாக்குவதும் ஆடம்பர செலவுகளால பாப விரயமாக்குவதும் அவரவர் ஜாதகத்தில் நடக்கும் தசைக்கேற்ப அமையும். லக்னம் அல்லது ராசிக்கு சுபர் தசை நடந்தால் பணத்தை முதலீடு செய்வீங்க. பாபர் தசை நடந்தா பணம் கடனுக்கான வட்டிக்கும் மருத்துவ செலவுக்கும் மற்ற வகையான பாவ விரயங்களுக்கும் செலவாகுங்க. பாவ திசை நடந்துட்டு இருக்கா சுப திசை நடந்துட்டு இருக்கான்னு ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து ஆலோசனை செய்து தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களோட உங்களுடைய செலவுகளையும் விரயங்களையும் சுப விரயம் ஆக்கி கொள்ளுங்கள். மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்துவது, வியாபாரத்தை பெரிதாக்கிறேன்னு இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. எதிர்பார்த்த லாபம் இருக்காதுங்க. இப்போ என்ன இருக்கோ அதையே கண்டினியூ பண்ணீங்கன்னா அப்பப்போ அதிக லாபம் பார்க்கலாம். வேலையில் இருக்கிறவங்களும் வேலை மாற்றம் செஞ்சீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் அதிகம் தாங்க ஆகும். நிலம் விற்று லாபம் ஈட்ட சிறந்த காலகட்டம். 10 இல்லைன்னா 20 வருஷங்களுக்கு முன்னாடி இடம் வாங்கியிருப்பீங்க. இப்போ நல்லா டெவலப் ஆகிருக்கும் அந்த ஏரியா. விற்றா நல்ல லாபம் கிடைக்கும்னு நினச்சா சிக்கல் இல்லாமல் விற்கிறதுக்கு ஆனி மாதத்துக்கு மேலே சிறந்த காலகட்டமாக அமையுங்க. அதே மாதிரி நிலம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது மாதிரியான அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய முதலீடுகளாக பார்த்து கடன் வாங்கினாலும் பரவாயில்லன்னு முதலீடு செய்யலாம். இதுவும் ஒரு வகையான சுப விரயம் தாங்க.
இங்க கடன் வாங்கினாலும் பரவாயில்லன்னு நான் சொல்றது அவரவர் வருமானத்துக்கும் தகுதிக்கும் ஏற்பதான். அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனி அதிக தொந்தரவு செய்யும். உங்களுக்கோ உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ அல்லது சகோதர சகோதரிகளுக்கோ இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யலாம். அதுவும் ஒரு சுப விரயம்தான். இது மாதிரி உங்களுடைய செலவுகளை உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ பயனுள்ளதாக சுப விரயமாக்கி கொள்ளுங்கள். ஜோதிடத்துல ராசி பலன் கேட்கறது மட்டும் போதாதுங்க. நமக்கு ஏற்படக்கூடிய சாதகமில்லாத கால நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுவதே ஜோதிடரின் தலையாய கடமை. உங்களுடைய செலவுகளை முதலீடுகளா அல்லது சுப செலவுகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மற்றபடி சனியின் 12ஆம் வீட்டு சஞ்சாரத்தால மேஷ ராசிக்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். கவலை கொள்ள வேண்டாம். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.